இந்த திருப்பள்ளி தாமம்னா பூ, இலை, வேர். சுவாமிக்கு எப்பயுமே இப்போ உதாரணத்துக்கு இந்த தழு, நல்ல வாசம் வரக்கூடிய அந்த இலைகள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அந்த மறிக்கொழுந்து இதெல்லாம் வச்சுக்கணும் கொஞ்சம் கொஞ்சம் வீட்டில். அதெல்லாம் நல்லா வளரும். அது ஒன்று ஒன்று எடுத்து வைக்கணும். இப்போ வேறு பார்த்தீங்கன்னா வெட்டி வேறு அது மாதிரிலாம் கூட வைக்கலாம். இப்போ வெட்டி வேர் மாலையெல்லாம் நிறையா வருதுங்க. அது மாதிரி வெட்டி வேரை நீரில் போட்டுக்கும் அப்போ சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு பயன்படுத்தலாம். இந்த மாதிரி தான் அந்த வேறு, இலை, பூ இந்த மூன்றும் எடுத்துகிட்டு வரணும். பூ மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு ஐயாவுக்கு இந்த அருகம்புல்லோ ஏதோ ஒரு பச்சை இலை, யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை அதை சேர்த்து வச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு வில்வமோ ஒரு வன்னியோ அப்படி ஒரு இலையோடு அப்படி வைக்கணும். அது ஒரு அழகு அப்பனுக்கு. இந்த மாதிரி செய்யணும். அந்த பூ எடுத்துட்டு நேராக இவர் வருவார். எப்படி நந்தவனத்தில் போய் இந்த மாதிரி குளித்து நல்லா பூஜை பண்ணி, யார்? சிவகாமி ஆண்டாள்.